ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டக்குன்னு ஒரு பூண்டு சட்னி பார்த்தாலும் உங்களுக்கு தேவையான பூண்டு எடுத்து தோலை உரிச்சிட்டு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. உரலில் போட்டு நஸ் சாப்பரில் போட்டு நல்லா பட்டனை வச்சு அமுக்கி விட்டு நல்லா சர சர சரன்னு நல்லா my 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 மையாக நச்சு எடுத்து வச்சுக்கோங்க. பூண்டை நல்லா அந்த மாதிரி மிஷினில் ஒட்டி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து ஒரு பக்கம் ஓரமாக வச்சுட்டு இப்போ அடுத்து என்ன செய்யணும்னா ஒரு சின்ன பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு பூண்டு எடுத்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு மிளகாத்தூள் எடுத்து அந்த பவுலில் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமான தண்ணி ஊற்றி இந்த ம மசாலாவை கலக்கி ஒரு அதையும் எடுத்து ஒரு பக்கம் வச்சுருங்க. பூண்டே நச்சு வச்சுருங்க. உப்பு போட்டு மிளகாத்தூளையும் தண்ணி ஊற்றி கரைச்சி ஓரமாக வச்சுருங்க. ஒரு வாணலி வச்சுக்கோங்க. கேஸை ஆன் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் செக்கிலாட்டம் சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு சீரகம் போட்டு படபடன்னு பொரியும் போது ஃப்ரெஷ் கருவேப்பிலையாக ஒரு கொத்து போட்டு அவங்களையும் பொரிய விட்டு நச்சு வச்சுருக்க பூண்டை கொட்டி அப்படியே அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு பூண்டை இது பண்ணிவிட்டு கரைச்சி வச்சுருக்க மிளகாத்தூளை தூக்கி அதில் ஊற்றி இப்படிக்கா ஒரு திருப்பு அப்படிக்கா ஒரு திருப்பு பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நல்லா கெட்டி தயிராக எடுத்து நல்லா அடி அடின்னு அடிச்சுட்டு அந்த கெட்டி தயிரை ஊற்றி சுருள சுருள கிண்டி லாஸ்ட்டில் கொத்தமல்லி தலையை போடுங்க. ஃபைனலாக கண்டிப்பாக இட்லியை சுட்டு எடுத்து வச்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவல்.